பத்திரிகை சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம் கடந்த ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் திரு மதுபாலன் அவர்கள் ஒரு டெண்டர் நோட்டீஸ் அன்னைக்கு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க ஆறு ஒர்க் இருந்தது நமக்கு நாமை திட்டத்தின் கீழ் அந்த கொடுக்குறதா அதில் விளக்கம் கொடுத்துருந்தாங்க அந்த டெண்டர்ல வந்து தேதிக்கு மாலை மூன்று மணிக்குள்ள நீங்க விண்ணப்பிக்கணும் அன்று மாலை மூன்று மூன்று முப்பது மணிக்கு அது ஓபன் செய்யப்படும் விளக்கமும் அதுல கொடுக்கப்பட்டிருந்தது அந்த டெண்டரை படிக்கும் போது எங்களுக்கு அதிர்ச்சியா இருந்தது ஆனா அந்த டெண்டர்ல கொடுக்கப்பட்ட மூன்று வேலைகள் ஏற்கனவே முடிந்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரி கனிமொழி அவர்களாலும் தூத்துக்குடி அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் அவர்களாலும் திறக்கப்பட்டிருந்தது என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழாம் தேதியை இவங்க திறந்து வச்சிருந்தது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி திறக்கப்பட்டு சகோதரி கனிமொழி அவர்கள் அவங்களோட முகநூல் பக்கத்திலேயே அதை போட்டிருக்கிறாங்க நாங்க வந்து இன்றைக்கு பிஎன்டி காலனியில ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான விளையாட்டு மைதானத்தை நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம் அடுத்தது நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான முதியோருக்கான மகிழ்வுட பூங்காவையும் நாங்கள் திறந்து வச்சிருக்கோம்னு சொல்லி அன்னைக்கு பதினேழாம் தேதி பிப்ரவரி பதினேழு பதிவிட்டு இருக்கிறாங்க பிப்ரவரி மாதம் திறக்கப்பட்ட வேலை முடிந்து திறக்கப்பட்ட அந்த திட்டத்துக்கு ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி டெண்டர் கால்ஃபார் பண்றாப்புல இங்க உள்ள கமிஷனர் சரி அது பார்த்தா அடுத்த ஊருக்கு பார்க்கத்தாச்சுன்னா கார்பரேஷன் கார்பரேஷன் ஆபீஸ்க்கு பின்புறம் உள்ள மைதானம் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அது பக்கத்துல உள்ள ரோடும் நடைபாதைன்னு சொல்லி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க சரி இந்த ஒர்க்கு எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தாச்சு அன்னைக்கு அவங்க கால்பால் முடிஞ்சிருச்சு ஏற்கனவே தூத்துக்குடி மாநகராட்சி மேல ஏகப்பட்ட முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு இருக்குது டெண்டர்கள் எல்லாமே முறைப்படி நடப்பதில்லை கார்பரேஷன் கமிஷனருக்கும் மேயருக்கும் அமைச்சருக்கும் வேண்டியப்பட்ட ஆட்களுக்கு கொடுக்குறாங்க வேலை முடிந்த முடிச்ச பிறகு அவங்க இஷ்டத்துக்கு பில்வெளி பண்றாங்க இந்த டெண்டர்ங்கிற முறை எதுக்கு வச்சுருக்காங்க என்ன ஒரு நாலு பேர் கேட்பாங்க அரசுகளோட பணத்தை மக்களோட வரி பணத்தை முறையாக செலவிடுறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது அதில் ஒவ்வொரு ஒர்க்கும் நடக்குதுன்னா ஒவ்வொரு லேயர் ஒரு ரோடு நடக்குதுன்னா ஃபஸ்ட் லேயர் இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு இன்ஜினியர் சூப்பரைஸ் பண்ணுவாங்க அடுத்த செகண்ட் லேயர் எப்படி இருக்கணும் லாஸ்ட்ல ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு அடுத்து லவில் இருக்குது ஒவ்வொரு அடுக்கையும் இன்ஜினியர்கள் இருப்பாங்க அவங்க பார்வையிட்டு எம்பு இருக்கும் மெஷர்மெண்ட் புக் ஒவ்வொருத்தர் நேரமும் அதை அளந்து எடுத்து தான் அவங்க பதிவிடணும் ஒவ்வொரு நாளும் என்னைக்கு டெண்டர் எடுத்து அந்த வேலையை ஆரம்பிக்குதோ அன்னைல இருந்து அதை பதிவிடுறது அந்த இன்ஜினியரோட கடமை ஆனா எதுவுமே செய்யாம இந்த மூன்று திட்டங்களும் முடித்து பிப்ரவரி மாதம் முடிச்ச திட்டங்களுக்கு ஏப்ரல் மாதம் டெண்டர் வைக்கிறாங்க இதை உடனே நாங்க என்ன பண்றோம் பாரதிய ஜனதா கட்சி சார்பா மாவட்ட ஆட்சியருக்கு நீங்க இதை விசாரணை நடத்தணும்னு சொல்லி ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு நாங்க ஒரு மனு கொடுக்குறோம் நீங்க இந்த டெண்டரை ஓபன் பண்ண கூடாது இதுல முறைகேடு இருக்குது நீங்க இதை விசாரணை பண்ணணும்னு சொல்லி எல்லா பத்திரிகையிலும் இது பிரசுரிக்கப்பட்டிருந்தது ஆனாலும் இவங்க வந்து ஏதோ மன்னர் சர்வாதிகார ஆட்சி போல நடந்து ஒரு தேசிய கட்சி மத்தியில் ஆளுங்கட்சி சார்பாக அப்செக்ஷன் கொடுத்திருக்கிறோம் ஆனாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது நாங்க டெண்டர் ஓபன் பண்ணுவோம் சொல்லி டெண்டர் ஓபன் பண்றாங்க மக்கள் மலை இவ்வளவு அலட்சியம் எதுல நாங்க நேச எதுனாலும் சாதிப்போம் சொல்லி ஓபன் பண்ணியிருந்தாங்க அதனால வேற வழி இல்லாம பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மதுரை உயர் நீதிமன்றத்தை நாடினோம் உயர் நீதிமன்றம் வெக்கேஷன் கோர்ட் இருந்ததுனால இப்ப நேற்று தான் அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சாங்க நீதியரசர்கள் அந்த பெஞ்சில் ஒரு அருமையான தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக கொடுத்துருக்குறாங்க அந்த டெண்டருக்கு தடை வழங்கி கார்ப்பரேஷன் கார்பரேஷன் வந்து ரெண்டு வாரத்துக்குள்ள அதுக்குள்ளே ரெக்கார்ட்ஸை கொண்டு கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இது பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு பெரிய வெற்றியாக நாங்கள் தெற்கு மாவட்ட சார்பாக கருதுகிறோம் அடுத்த கட்டமாக பாத்தீங்கன்னா அந்த ரோடு இவ்வளவு கேஸ் போகுது எல்லாம் போகுது அவங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கோம் அதுக்குள்ளே முடிச்சிருக்காங்க கார்பரேஷன் ஆபீஸ்க்கு பேக் சைடில் உள்ள ரோடு இதில் வந்து கிட்டத்தட்ட கார்பரேஷன் கமிஷனர்கள் இருந்து இன்ஜினியர்ஸ் எல்லாரு மேலையும் இது கட்டாயம் ஒரு நடவடிக்கை நமது அரசு எடுக்கும்னு நான் சொல்லி நம்புறேன் மாவட்ட ஆட்சியர் மிகுந்த நேர்மையானதுன்னு சொல்லி எல்லாராலும் போட்டப்படக்கூடிய நபராக இருந்துட்டு இருக்கிறாரு ஒரு திட்டங்கிறது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசோட ஃபண்டில் நடக்கக்கூடிய திட்டங்களுக்கு புவன் ஆப்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு ஜியோடெக் எடுப்பாங்க இன்னைக்கு இந்த ஒர்க் நடக்கிறதுனால அந்த இடம் எப்படி இருக்குது ஒவ்வொரு ஸ்டேஜ் போது எப்படி இருக்குன்னு சொல்லி ஜியோடெக் சாட்லைட் லிங்கோட எடுக்கக்கூடியது இன்னைக்கு பொசிஷன்ல எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும் அந்த ஜியோடெக் படி எடுக்கிறதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க அவங்களும் அதே மாதிரி திட்டம் சொல்லி ஒரு ஆப் வச்சிருக்காங்க அப்போ ஒவ்வொரு நாளும் நாலாம் தேதி நடந்த டெண்டருக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்திருக்குங்கிறது எல்லாமே மாவட்ட ஆட்சியர் அந்த திட்டம் ஆப் மூலம் பார்க்கணும் இல்ல அந்த ஜியோடெக் எடுத்து அவங்க ஒரு என்ன திட்டத்தின் கீழே அதை எடுத்திருக்கிறாங்க அந்த எம்புக்கை வாங்கி பார்க்கணும் அப்படி இல்லைன்னா அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு மீண்டும் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஒரு கோரிக்கை வைக்க வைக்கிறோம் அடுத்தது சகோதரி கனிமொழி அவங்க இன்னைக்கு தமிழக முதல்வரோட சகோதரி மட்டும் இல்லை ஒரு சீனியர் பார்லிமெண்ட் உறுப்பினர் அவங்க அவங்க ஒரு திட்டத்தை ஓப்பன் பண்ண போகும்போது கார்பரேஷன் கமிஷனர் வந்து ஒரு நடக்காத எந்த டெண்டருமே நடக்காத ஒரு திட்டத்தை ஓப்பன் பண்ண கூட்டு போயிருக்கிறாரா அவர் எப்படிப்பட்டவருங்கிறத நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் அவங்கள பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தர் நம்ம தூத்துடி பார்க்கறக்கு வருவாங்க வரும்போது மாவட்ட ஆட்சியர் ஒரு ஐந்து திட்டங்களை ஓப்பன் பண்ணுறதுக்கு வச்சிருப்பாரு தூத்துடி கார்பரேஷன்ல ஒரு அஞ்சு பில்டிங்கை ஓப்பன் பண்ற மாதிரி அவங்க எப்பவுமே இருக்கும் ஆனா அது எப்படி கெட்டப்பட்டது எதையாவது பார்க்கணும் இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் வரை பூங்காவில் அந்த வால் ஒன்று பண்ணியிருப்பாங்க சாரி தியந்தி காலனியில் உள்ளதுல அந்த திறந்தவொலி பூங்காவுக்கு ஒரு மதில் கெட்டுறதுக்காக பண்ணியிருப்பாங்க எல்லாமே ஹாலோ பிளாக் வச்சு கட்டியிருக்காங்க இதெல்லாம் அந்த திட்டத்தில் இருக்குதா கொஞ்சமாவது ஆய்வு பண்ணணும் மக்களோட வரி பணம் அடுத்தது நம்ம கமிஷனரை பற்றி சொல்ல போயாச்சுன்னா கமிஷனர் வந்து வந்தோடனே நீங்க பார்த்துருப்பீங்க தூத்துக்குடி கார்பரேஷன் ஆபீஸ் எவ்வளவு நல்லா உங்களுக்கு தெரியும் வந்தோடனே அவ்வளோத்தையும் உடச்சு எடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு கோடியா ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க சாதாரண அமௌண்ட் இல்ல எட்டு கோடியா ஐம்பது லட்சம் ரூபாயில ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க ஏன் இன்னைக்கு நேத்தோட பார்த்துருப்பீங்க தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்ட்ல மேலே உள்ள காங்கிரீட்ல உடஞ்சி விழுந்துச்சு எல்லாருமே உங்களுக்குலாம் தெரியும் மக்கள் எல்லாருமே இன்னைக்கு திணறிகிட்டு இருக்கிறாங்க எங்கே பார்த்தாலும் எந்த அடிப்படை வசதிகள் இல்லை தூத்துக்குடியில் அந்த பணியை செய்யாமல் அவர் இருக்கக்கூடிய அனைத்து ஏசி எல்லாம் புது ஏசி எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க எலிவேஷன் மாத்தி இருக்கிறாங்க எல்லாம் தான் தோண்டி கிணமாக செயல்பட்டு இருக்காங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும் இல்லாருன்னா நாங்கள் பழையபடியும் கோர்ட்டில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க எடுக்கிற வழக்கையும் தொடர வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நன்றி இது வந்து அவங்க ட்விட்டர் ஐடியில போட்டிருக்கிறாங்க பிஎன்டி நாலாம் தேதி இப்ப டேட்ல போட்ட ஒப்பந்தம் அடுத்தது அவங்க அவங்களும் அதே இதை பதிவிட்டு இருக்காங்க